இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 45 வசனம் 4. நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பெயர் சொல்லி அழைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஒரு சில நபர்களை ஆண்டவர் ரட்சிக்கணும், அந்த நபர்களை தொடணும்னா அவங்கள பெயர் சொல்லி ஆண்டவர் அழைப்பார். என்னுடைய அம்மாவும் ஆரம்ப நாட்களில் இயேசுவை அறிந்த பிறகு மறுபடியுமாக ஆண்டவரை விட்டு பின்மாறி போன சூழ்நிலையில ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆண்டவர் அவருடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்து கொண்ட பிறகு பெயர் சொல்லி அழைக்கிற தகப்பனா இருக்கிறார். வேதத்துல பார்க்கிறோம், சவுல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரை ஆராதிக்க கூடாது, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வீடுகள் தோறும் நுழைந்து அவ்வளவு கொடுமைப்படுத்தின இந்த சவுல் ஒரு தடவை இப்படிதான் கடந்து போகிறார். தமஸ்கு பட்டணத்துக்கு கடந்து போகும்போது கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வருகிறது, ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. ஒரே ஒரு வெளிச்சம் வந்துச்சு, சவுலால நிற்க முடியல. சவுலே சவுலே அப்படின்னு கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிறார். பிரியமானவர்களே, கூட போன அநேகர் கூட போயிருப்பாங்க. கூட போனவங்க எல்லாம் அந்த வெளிச்சத்தை மட்டும் பார்த்தாங்களா, சத்தத்தையோ ஒருவரும் கேட்கவில்லை அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலுக்கு மட்டும்தான் கர்த்தர் பேசுகிற அந்த சத்தம் கேட்டது. சவுலும் ரிப்ளை பண்ணுகிறார், ஆண்டவரே நீர் யார் அப்படின்னும் போது நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கர்த்தருடைய சத்தத்தை இந்த சவுல் கேட்கிறார். இப்படிப்பட்ட இந்த சவுலுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் வெளிப்பட்ட பிறகு, ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்த பிறகு ஒரு மாற்றம் வந்தது. இந்த சவுலை கர்த்தர் பவுலாக மாற்றுகிறார். ஆண்டவருடைய வல்லமையான ஊழியத்தை செய்யக்கூடிய கனமான பாத்திரமாக தெரிந்தெடுக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிறவர் எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும், எப்பேற்பட்ட கல்லான இருதயமா இருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும்போது, கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கும் போது அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக ஒருவராலும் நிற்க முடியாது. யாருக்கிட்ட பேசணுமோ சரியாய் கர்த்தர் அவர்களோடு பேசுவார். அந்த சத்தம் அவர்களுக்கு மாத்திரம் கேட்கும்படியாக கர்த்தர் பேசுவார். இப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். கவலைப்படாதிருங்க, உங்க குடும்பங்களையும் ஒரு மாற்றம் வரும். ரட்சிக்கப்படாத நபர்களுக்குள்ளாகவும் கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருகிற தகப்பனாய் இருக்கிறார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறவர் ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்படாதிருக்கிற நபர்களை என் ஆண்டவர் தொடுவீராக. ஒருவேளை ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு பின்மாறி போயிருக்கிற தேவ பிள்ளைகளை என் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறவர், நாமத்தை தரிக்கிற தேவன் உங்க வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.